போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறை வேட்டல். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். ஆய்ந்த இன்பம் வாய்ந்துளம் நிறைய சாந்தைய தம்பதம் எந்து கருத்தே. நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக. ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்கின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் வெறுங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2235, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆடித்திங்கள் 14ஆம் நாள், பொது ஆண்டு 2024 ஜூலை 30 செவ்வாய்க்கிழமை, 10ஆம் தேய்பிறை இரவு 8 மணி வரை, கார்த்திகை விண்மீன் நண்பகல் 2 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 814வது திருக்குறள். அமரகத்தாற்றறுக்கும் கல்லாமானார் தமரின் தனிமைதலை. ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு. தலம் திருந்து தேவன்குடி. மூன்றாம் திருமுறை. செவிகளார் விப்பன சிந்தையுட்சேர்வன கவிகள் பாடுவன கண்குளிர் விப்பன புவிகள் பொங்கப் புனல் பாயும் தேவன்குடி அவிகள் உய்க்கப்படும் அடிகள் வெடங்களே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்கு வேலூர் ஆறாம் திருமுறை. இருளாய உள்ளத்தின் இருளை நீக்கி இடர்பாவம் கெடுத்து ஏழை ஏனை உய்ய தெருளாத சிந்தைதனைத் திரட்டி தன்போல் சிவலோக நெறியறியச் சிந்தை தந்த அருளானை ஆதிமாதவத்துளானை ஆரங்கனால் வேதத்தப்பால் நின்ற பொருளானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்றனால் போக்கினேனே. மூர்த்தி நாயனார், புகழ் சோழ நாயனார், இடங்கழி நாயனார், யாழ்ப்பாண ஆறுமுக சித்தர், கணம்புல்ல நாயனார், சிவானந்த பரமஹம்சர் அடிகளாதிய அருளாளர்களோடும் காலாட்டுமுள்ளூர் திரு நாகைக்காரோணம், திருவான்மியூர், திருப்புகழூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய ஆறல் வடிவ கிருத்திகை விண்மீன் இரண்டாம் திருமுறை. பூவும் நீரும் வலியும் சுமந்து புகழூரையே நாவினாலே நவின்று ஏத்தல் ஓவார் செவித்துளைகளால் யாவும் கேளார் அவன் பெருமையல்லால் அடியார்கள்தாம் ஓவும் நாளும் உணர்வு ஒழிந்த நாள் என்று உளம் கொள்ளவே. சிவஞான போதம். செம்மலர் நுந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் 34. என்றும் வீடடைந்து அவரிரு இருமாக்க யான் இறப்பை விட்டகலாமலின்று தாந்தலை சாய்க்கவோ நெஞ்சமே நினைத்துணையாக் கொண்டு நன்றினி இதற்கு என் செய்கேன் சாவேனோ நானு நல் இலையானால் ஒன்று செய் மலக்குடி.
விதிலவாவை நீக்கி உமாபதி தரும் வீடே. கைலை குருமணி அவர்களின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. நல்வினைப் பயனால் நால்வர் புற்றால் பல்வகையாக பணிந்து நின்றிரு முன் அல்லும் பகலும் அயராப் பணிசெய் வல்வினை ஒடுங்கும் வரம் அளித்தாயே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே உடல்நலம், நீழாயுள், நிறைசெல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம், கல்வி, ஒழுக்கம், கடமை, ஈகை, தன்னம்பிக்கை, தொண்டு இவற்றில் மேலோங்கி வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனம் மொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் மேனாள் தலைமையாசிரியர் பிரபுவின் மகன் சிவசாந்தலிங்கர், கணிப்பொறித்துறை தாரணிசிறியின் அம்மா தேன்மொழி, வணிகவியல் கோகுல்குமார், தமிழ்துறை ரம்யாவின் அண்ணன், காயத்ரி தேவியின் தோழி ரஞ்சிதா, சோனியா, குகன், BCA Ilamathi ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணருடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. வையம் நீடுக மமழை மன்னுக மெய் விரும்பிய அன்பர் முழங்குக சைவ நன்னெறி தழைத்து நீ தொங்குக தெய்வவின் திருநீறு சிறக்கவே. சிற்றம்பலம்.
போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாலிப்பு ஆகியவற்றிலும் இன்று புகழ்ச்சோழ நாயனார், மூர்த்தி நாயனார் குருபூசை வழிபாடு பேரூர் ஆதீனத்திலும் பேரூராதீன கட்டளையாக பேரூர் பட்டிப்பெருமான் திருக்கோயிலிலும் நடைபெறுகின்றது. இன்று கார்த்திகை நாள் நான்மங்கள வழிபாடும் திருமஞ்சனமும் பேரொளி வழிபாடும் திருவிழாவும் பேரூராதீனத்தில் நடைபெறுகின்றது. வாய்ப்பானவர்கள் நேரிலும் நேரலையாகவும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.